இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அத்துடன் இந்தியாவின் 3 திட்டங்கள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் கண்டி, நுவரேலிய, மாத்தளை பிரதேசங்களில் அமைக்கப்பட்ட 106 வீடுகளின் டிஜிட்டல் பெயர் பலகைகள் மெய்நிகர் அடிப்படையில் திறந்து வைக்கப்பட்டன. அத்துடன் திருகோணமலையில் 2 மாதிரி கிராமங்களில் அமைக்கப்பட்ட தலா 24 வீடுகளை ஜனாதிபதியும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் மக்கள் பாவனைக்கு கையளித்தனர். அத்துடன் இந்தியாவின் 6 மில்லியன் நிதியுதவியில் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கையின் சமுத்திர மீட்பு தொடர்பாளர் மையமும் இலங்கை ஜனாதிபதி மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டது. இதில் கொழும்பில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் ஒரு மையமும், ஹம்பந்தோட்டையில் துணை மையமும், காலி, அருகம்பே, மட்டக்களப்பு, திருகோணமலை, கல்லாறு, பருத்தித்துறை, முள்ளிக்குளம் ஆகிய பிரதேசங்களில் ஆளில்லா கட்டுப்பாட்டு மையங்களும் அடங்குகின்றன.